Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒருவரை வாழ்த்தும் போது நீடூழி வாழ்க என்று வாழ்த்துவது நமது மரபு. இதையே தீர்க்காயுளுடன் வாழ்க என்றும் வாழ்த்துவார்கள். தீர்க்கம் என்பதற்கு நீண்ட, நிலையான உள்ளிட்ட பொருள்கள் உண்டு. நீண்ட ஊழிக்காலத்துக்கு அழிவின்றி நிலையாக வாழ்வது இறைவனால் மட்டுமே சாத்தியம். மனிதர்களாகிய நமக்கு விதிக்கப்பட்ட சுமார் 100 ஆண்டுகால வாழ்க்கை வாழ்வதே பெரிய விஷயம். அதிலும் நோய் நொடி இல்லாமல், வறுமையாலும் நிராசையாலும் வாடாமல் போதுமான வசதிகளோடு திருப்தியாக வாழ்வது மிகப்பெரிய பேரதிர்ஷ்டம். அதற்கும் இறைவனது அருள் வேண்டும். ஆக இந்த வையகத்தில் தீர்க்க ஆயுள் எனப்படும் சுமார் 100 ஆண்டு காலம் வரையில் நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கு இறைவனின் பேரருள் தேவை. அதே நேரத்தில் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் மொழிந்திருப்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழ்வாங்கு வாழ்தல் என்றால் அனைத்து வகையிலும் நிறைவான முறையான வாழ்க்கை வாழ்தல் என்று பொருள். அவ்வாறு வாழ்பவர்கள் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றால் வாழ்வின் இறுதியில் இறைவன் திருவடியில் இணைந்து விடுவார்கள் என்று பொருள். இறைவனின் திருவடியில் இணைவதுதான் உண்மையில் தீர்க்கமான வாழ்வு அல்லவா? இதை உணர்ந்துதான் முனிவர்களும் மெய்யடியார்களும் இறை பக்தியோடு ஒழுக்க நெறியிலும் நின்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஒழுக்க சீலர்களுக்கும் உண்மையான அடியவர்களுக்கும் தமது பாதாரவிந்தமான தீர்க்க வாழ்வை தருகின்ற அந்த இறைவன் குணக்குன்றாகவும் உயர்ந்து நிற்கிறான். இதை உணர்த்துகின்ற வகையில் இறைவன் சிவபெருமான் தீர்க்காச்சல ஈஸ்வரனாக நெடுங்குன்ற நாயகனாக எழுந்தருளியிருக்கும் திருத்தலம் ஒன்று உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் நெடுங்குணத்தில் உள்ள தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவில் என்ற அந்த திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். நவக்கிரக நாயகர்களில் ஒருவரான குருவின் பார்வை அத்தனை சிறப்பு வாய்ந்தது. குருவின் அருள் கிடைக்க பொதுவாக நவக்கிரக குருவான பிரகஸ்பதியோடு உலகுக்கெல்லாம் குருவாக விளங்கும் சிவபெருமானின் அம்சமான தட்சணாமூர்த்தியையும் வணங்குவது வழக்கம். இத்தகைய தட்சணாமூர்த்தி நவக்கிரகங்களில் ஒன்றான செவ்வாய்க்குரிய பரிகார கடவுளாகவும் விளங்கும் அதிசய திருத்தலத்தை தரிசிக்க வேண்டுமா? அப்படியானால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள நெடுங்குணம் தீர்க்காசலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். இங்குதான் யோக தட்சிணாமூர்த்தி செவ்வாய் தோஷ பரிகாரமூர்த்தியாகவும் அருள் பாலிக்கிறார். இத்தகைய தீர்க்காசலேஸ்வரர் திருக்கோவில் உருவான ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். வேதங்களை தொகுத்ததுடன் மகாபாரத இதிகாசத்தை எழுதியவருமான வியாச முனிவருக்கு சுகர் என்ற மகன் இருந்தார். மிகச்சிறந்த தவசீலராக திகழ்ந்ததால் சுக மகரிஷி என்றும், எப்போதும் இறை நினைப்பாலேயே இருந்ததால் சுக பிரம்மம் என்றும் அவர் அழைக்கப்பட்டார். ஒருமுறை சுக மகரிஷி கைலாயம் சென்றபோது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதத்தின் ரகசிய உட்பொருளை உபதேசித்துக் கொண்டிருந்தாராம். அதனை தானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் சுக மகரிஷி மந்திர வலிமையால் கிளி உருவெடுத்து பரமசிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையில் பறந்து சென்று அவர்களது உரையாடலை கேட்டாராம். சிவபெருமானின் உபதேசத்துக்கு இடையூறாக சுக மகரிஷி வந்ததால் கோபமடைந்த பார்வதி தேவி சுக மகரிஷியை கிளியாகவே மாறுமாறு சாபமிட்டாராம். தனது தவறை உணர்ந்து வருந்திய சுக மகரிஷி மன்னிப்பு கேட்கவே மனமிறங்கிய பரமசிவன் அன்னை பார்வதி கொடுத்த சாபத்தை சற்றே மாற்றி கிளிமுகம் கொண்ட மனிதனாக சுக மகரிஷியை மாற்றினாராம். வாழ்வின் இறுதி நிலையான முத்திப்பேறு அடைவதற்கு சிவபெருமானின் அருள் வேண்டும் என்பதற்காக சிவனை நோக்கி தவம் செய்வதற்காக பாரதத்தின் தென்பகுதிக்கு வந்துள்ளார் சுக மகரிஷி. அப்போது திருவண்ணாமலைக்கு அருகே உள்ள ஒரு குன்றை பார்த்தபோது அந்த மலையே அவருக்கு சிவபெருமானாக காட்சியளித்ததாம். இதுவே தவம் செய்ய ஏற்ற இடம் என்று கருதிய சுக மகரிஷி மலையின் உச்சியில் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து நீண்ட காலம் தவம் மேற்கொண்டாராம். அவரது தவத்துக்கு மெச்சி நேரில் திருக்காட்சி அளித்த சிவபெருமான் சுக மகரிஷிக்கு முக்தி அளிப்பதாக வாக்களித்தாராம். அப்போது சிவனுருவாய் தனக்கு தோன்றியதுடன் சிவனே நேரில் திருக்காட்சி அளித்த அந்த நெடிய குன்றத்திலேயே சிவபெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்று சுக மகரிஷி கேட்டுக்கொண்டாராம். அதனை ஏற்று அங்கேயே சிவபெருமான் நிலையாக எழுந்தருளியதால் அந்த குன்றத்துக்கு தீர்க்காசலம் என்று பெயர் ஏற்பட்டதாம். பல நூற்றாண்டுகள் கடந்த பிறகு இந்த பகுதி வழியாக வந்த சோழ மன்னன் ஒருவர் மலையின் மீது பல முனிவர்கள் தவம் இருப்பதையும் அங்குள்ள சிவலிங்கத்துக்கு பூஜைகள் செய்வதையும் பார்த்திருக்கிறார். அவர்களிடம் சோழ மன்னன் விவரம் கேட்டபோது முற்காலத்தில் சுக மகரிஷிக்கு சிவபெருமான் திருக்காட்சி அளித்து முக்தி அருளிய புனிதத்தலம் என்ற தகவல் தெரிய வந்ததாம்.
இந்த புனித தலத்தில் சாதாரண எளிய மக்கள் வணங்கி பயன்பெறுவதற்கு அந்த மலையின் அடிவாரத்திலேயே கோவில் எழுப்பினால் நன்றாக இருக்குமே என்று கருதிய சோழ மன்னன் மலையடிவாரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து கோவில் எழுப்பினாராம். கோவில் கருவறையில் வீற்றிருக்கும் மூலவருக்கு ஸ்தல வரலாற்றின் அடிப்படையில் தீர்க்காசல ஈஸ்வரன் என்ற திருப்பெயரை சூட்டினாராம். மற்றொரு ஸ்தல வரலாற்றின்படி நெடுங்குணம் தீர்க்காசலேஸ்வரர் திருத்தலத்துக்கு ராமபிரானுடனும் தொடர்பு உள்ளது. இலங்கைக்கு படையெடுத்துச் சென்ற ராமபிரான் அரக்கன் ராவணனை வதம் செய்து சீதாதேவியை மீட்டுக் கொண்டு அயோத்திக்கு திரும்பியபோது இந்த நெடுங்குன்றத்தில் தங்கி சிவபெருமானை தியானம் செய்து வழிபட்டுள்ளாராம். இந்த ஸ்தல புராண கதைக்கு ஏற்ப நெடுங்குணம் தீர்க்காசலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு அருகிலேயே யோக நிலையில் ராமர் வீற்றிருக்கும் யோகராமர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. அத்துடன் சைவ வைணவ ஒற்றுமைக்கு சான்றாகவும் இந்த ஆலயங்கள் திகழ்கின்றன.
தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கும் திருத்தலமான நெடுங்குணத்தின் புராண பெயர் தீர்க்காச்சலம். தீர்க்க என்றால் நீண்ட நெடிய என்று பொருள். அசலம் என்பதற்கு மலை, குன்று ஆகிய பொருள்கள் உண்டு. எனவே தீர்க்காச்சலம் என்பதற்கு நெடும் குன்றம் என்று பொருள். இந்த நெடும் குன்றம் என்ற பெயரே காலப்போக்கில் திரிந்து நெடுங்குணம் என்று ஆகியுள்ளது. தன்னை வணங்குவோருக்கு நீடித்த குணம் அளிக்கும் தீர்க்காச்சலேஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் நெடுங்குணம் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். நெடுங்குணம் தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக இருக்கின்ற போதிலும் இந்த ஆலயம் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. அதே நேரத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருப்புள்ளுருக்கு வேலூர் எனப்படும் வைத்தீஸ்வரன் கோவில் திருத்தலத்தைப் போல இந்த ஆலயமும் செவ்வாய் பரிகாரத்தலமாக மதிக்கப்படுகிறது. அத்துடன் வைத்தீஸ்வரன் திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் அம்மனான தையல் நாயகியின் மற்றொரு திருப்பெயரான பாலாம்பிகை என்ற திருநாமத்தையே தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் அம்மன் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் புள்ளிருக்குவேலூர் ஈஸ்வரனை போற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் கல்லார்ந்த பூங்கொன்றை எனத் தொடங்கும் பதிகம் தீர்க்காச்சல ஈஸ்வரனுக்கும் பொருந்தி வருகிறது. அதன் மூன்றாவது பாடல் வாசநலம் செய்து இமையோர் நாள்தோறும் மலர் தூவ ஈசன் எம் பெருமானார் இனிதாக உறையும் இடம் யோசனை போய் பூக்குணர்ந்து அங்கு ஒரு நாளும் ஒழியாமே பூசனை செய்து இனிதிருந்தான் புள்ளிருக்கு வேலூரே என்று சிவபெருமானை போற்றுகிறது. இமையோர் எனப்படும் தேவர்கள் வாசம் செய்து, அதாவது குடியிருந்து நாள்தோறும் புனித நீராடி மலர்களை தூவி வழிபடுகின்ற ஈசனும் எம்பெருமானுமாகிய சிவபெருமான் இனிமையாக எழுந்தருளி இருக்கும் இடம். அத்துடன் ஜடாயுவுக்கு அண்ணனான சம்பாதி எனப்படும் பறவை மனிதன் பல தொலைவு கடந்து சென்று பலவிதமான பூக்களை கொண்டு வந்து தினந்தோறும் தவறாமல் வழிபாடு செய்த இறைவன் எழுந்தருள் இருக்கின்ற தலம் புள்ளிருக்கு வேலூர் என்று இதற்கு பொருள். சம்பாதி என்ற பறவை மனிதனால் வணங்கப்பட்ட புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரனைப் போல பறவையாகிய கிளியின் முகம் கொண்ட சுகமுனிவரால் தினந்தோறும் வழிபடப்பட்ட தீர்க்காச்சலேஸ்வரர் அருள் பாலிக்கும் நெடுங்குணம் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தீர்க்காசலம் என்றும் நெடுங்குன்றம் என்றும் அழைக்கப்படுகின்ற மலையின் அடிவாரத்தில் பழம்பெருமை வாய்ந்த தீர்க்காசலேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. நெடுங்குணம் கிராமத்தின் ஈசான மூலையான வடகிழக்கு பகுதியில் மதில் சுவர்களுக்கு மத்தியில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. ராஜகோபுரம் இல்லாத இந்த கோவிலின் பிரதான நுழைவாயிலின் மேலே சுதை வடிவத்தில் திருக்கயிலாய காட்சி செதுக்கப்பட்டிருக்கிறது. அன்னை பார்வதியின் மடியில் குழந்தை கடவுளான முருகன் அமர்ந்திருக்க, அருகே சிவபெருமான் கம்பீரமாக வீற்றிருக்கிறார். முன்னே சிவபெருமானின் வாகனமான நந்தி அமர்ந்திருக்கிறது. நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் சற்று தொலைவில் இடதுபுறத்தில் சுமார் 20 அடி ஆழத்தில் பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி அமைந்திருக்கிறது. வளைந்து வளைந்து செல்லும் சுரங்கப்பாதை படிக்கட்டுகள் வழியாக கீழே சென்றால் பாதாள லிங்கேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். இவரை வணங்கினால் தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து போகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
பாதாள லிங்கேஸ்வரரை வணங்கிவிட்டு மேலே ஏறி வந்தால் அழகிய கல் தூண்களுடன் கூடிய மண்டபம் காணப்படுகிறது. அந்த மண்டபத்தை தாண்டி மூலவர் சன்னதி அமைந்திருக்கிறது. மூலவர் சன்னதி நுழைவாயிலின் இருபுறமும் கம்பீரமான துவார பாலகர்கள் சுதைச்சிற்ப வடிவில் நின்றிருக்கிறார்கள். நுழைவாயிலுக்கு எதிரே நந்தி மேடை அமைந்திருக்கிறது. உள்ளே கருவறைக்குள் சுமார் 4 அடி உயரத்தில் லிங்க வடிவில் மூலவர் தீர்க்காசலேஸ்வரர் எழுந்தருளியிருக்கிறார். மூலவர் கருவறையைச் சுற்றியிருக்கும் கோஷ்டத்தின் தெற்கு பகுதியில் ஞான குருவான தட்சிணாமூர்த்தி திருக்காட்சி தருகிறார். கல்லால மரத்தின் கீழ் வீற்றிருக்கும் இவருக்கு யோக தட்சிணாமூர்த்தி என்று திருப்பெயர். அவரைச் சுற்றிலும் சனகாதி முனிவர்கள் எனப்படும் பிரம்மாவின் மைந்தர்களான 4 முனிவர்களும் அமர்ந்திருக்க, அவர்களுக்கு யோக கலை குறித்து தட்சிணாமூர்த்தி ஞான உபதேசம் வழங்குவதைப் போல் தத்ரூபமாக சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறது. இரு பாதங்களையும் குத்திட்டு குறுக்காக வைத்து முன்னிரு கரங்களையும் முழங்கால்கள் மேல் வைத்துக் கொண்டு பின்னிரு திருக்கரங்களால் அட்சயமாலை மற்றும் கமண்டலத்தை ஏந்தியபடி யோக தட்சிணாமூர்த்தி திருக்காட்சி தருகிறார். இந்த யோக தட்சிணாமூர்த்திக்கு இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய் ஆகிய 3 எண்ணெய் கலந்து விளக்கேற்றி வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். அத்துடன் கல்வியில் மேன்மை பெறவும் பல்வேறு கலைகளில் தேர்ச்சி பெறவும் இவரை பக்தர்கள் வழிபடுகிறார்கள்.
நெடுங்குணம் தீர்க்காச்சலேஸ்வரர் சிவன் கோவிலுக்கு அருகிலேயே மிகப்பெரிய ராமர் ஆலயமான யோகராமர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கே மூலவரான ஸ்ரீராமர் வில்லை ஏந்தி நிற்கும் வழக்கமான திருக்கோலத்துக்கு பதிலாக வில் இல்லாமல் யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்கும் வித்தியாசமான திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். இத்தகைய ஆன்மீக சிறப்புகள் வாய்ந்த நெடுங்குணம் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். நெடுங்குணம் தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் செவ்வாய் தோஷத்தை நீக்கும் யோக தட்சிணாமூர்த்தி, மழை வளம் கொடுக்கும் சப்த மாதர்கள், இனிமையான மனை வளங்களை அருளும் பாலாம்பிகை அம்மன், இன்னல்களை களையும் பாதாள லிங்கேஸ்வரர் ஆகிய தெய்வங்கள் ஒரு சேர அருள் பாலிக்கிறார்கள். இத்தகைய தெய்வீக சிறப்பு வாய்ந்த நெடுங்குணம் தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தீர்க்காசலேஸ்வரர் திருக்கோவிலில் அம்மன் சன்னதி தனியே அமைந்திருக்கிறது. இந்த சன்னதியின் கருவறைக்குள் கருணை பொங்கு முகத்துடன் திருக்காட்சி அளிக்கும் அம்மனுக்கு பாலாம்பிகை என்று திருநாமம். 4 திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் அம்மன் தரிசனம் அளிக்கிறார். அம்மனின் முன்னிரு திருக்கரங்கள் அபய சரண முத்திரைகள் காட்டிட, பின்னிரு திருக்கரங்கள் பக்தர்களை தொல்லைகளிலிருந்து காப்பாற்றுவதற்கான ஆயுதங்களை ஏந்திருக்கின்றன. திருமணம், பிள்ளை பேறு உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைக்கும் கண்கண்ட தெய்வமாக பாலாம்பிகை வணங்கப்படுகிறார். வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் அம்மனுக்கும் சுவாமிக்கும் பாலபிஷேகம் செய்தும் பிரசாதங்களை நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகித்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். மூலவர் சன்னதியின் வலதுபுறத்தில் தனிச்சன்னதி ஒன்றில் வலம்புரி விநாயகர் அருள் பாலிக்கிறார். இதேபோல் இடதுபுற சன்னதியில் வள்ளி தேவசேனை சமேதரான சுப்பிரமணியராக முருகப்பெருமான் திருக்காட்சி தருகிறார். 6 திருமுகங்கள் மற்றும் 12 திருக்கரங்களுடன் மயில் மீது அழகாய் அமர்ந்த கோலத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். சிவபெருமானின் மற்றொரு மைந்தரான ஐயப்பனும் மற்றொரு தனிச்சன்னதியில் அருளாட்சி புரிகிறார். சிவபெருமானின் மைத்துனரான ஸ்ரீனிவாச பெருமாளும் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். மூலவர் சன்னதி அருகே சண்டிகேஸ்வரரும் சிறிய சன்னதி ஒன்றில் வீற்றிருக்கிறார். சிவபக்தரான சுக மகரிஷிக்கும் தனிச்சன்னதி உண்டு. கோவில் பிரகாரத்தில் வரிசையாக 8 சிவலிங்கங்கள் வீற்றிருக்கும் அஷ்டலிங்க சன்னதியும் அமைந்திருக்கிறது. சூரியன், சந்திரன், காவல் தெய்வமான பைரவர் ஆகியோரும் சிறிய சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். நெடுங்குணம் தீர்க்காசலேஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்திருக்கும் சப்த கன்னியர் சன்னதியும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகிய சப்த மாதர்களும் இங்கே சப்த கன்னியர்களாக அருள் பாலிக்கின்றனர். ஊரில் பருவமழை தப்பிப்போனால் விவசாயிகள் திரண்டு வந்து சப்த கன்னியருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்துகின்றனர். இவ்வாறு நடத்தினால் மழை பொழிந்து விளைச்சல் பெருகும் என்பது இந்த ஊர் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கோவில் ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தின் அடியில் சிவபெருமான், பார்வதியம்மன், விநாயகர் மற்றும் முருகன் ஆகியோர் பக்தர்களின் குடும்பங்களை காப்பாற்றும் சிவக்குடும்பமாய் திருக்கைலாய காட்சி காட்டியருளுகின்றனர்.
நெடுங்குணம் தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவில் ரம்மியமான இயற்கை சூழலில் அமைந்திருக்கிறது. சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்கள் காலத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. ஆயினும் எந்த மன்னர் இந்த ஆலயத்தை எழுப்பினார் என்பது குறித்த தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் பிற்கால பாண்டிய அரசனான சுந்தர பாண்டியன், நாயக்க வம்சத்தைச் சேர்ந்த மன்னர்களான அச்சுத விஜயராகவ நாயக்கர், வீர வேங்கடபதி உள்ளிட்டோர் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்துள்ளதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆடி கிருத்திகையின் போது முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய திருவிழா நடத்தப்படுகிறது. இந்த திருவிழாவின் போது திருக்கல்யாண வைபவமும் தெப்ப உற்சவமும் நடத்தப்படுகின்றன. பக்கந்தோறும் பிரதோஷ தினங்களின் போது சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. நெடுங்குணம் தீர்க்காச்சலேஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருவண்ணாமலையிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆரணி மற்றும் வந்தவாசியிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும் சேத்துப்பட்டு என்ற இடத்தின் அருகே நெடுங்குணம் திருத்தலம் உள்ளது. அங்கே ஒரு முறையேனும் சென்று தீர்க்காச்சலேஸ்வரரையும் பாலாம்பிகை அம்மனையும் வணங்கி வழிபட்டால் வாழ்வில் அனைத்து வளங்களும் தீர்க்கமாக நிறைந்திருப்பதோடு மகிழ்ச்சி பொங்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு நீங்க பத்மன். நன்றி, வணக்கம்.